ஹாய் ஹலோ, இன்றைக்கி பசுமையான காட்சியோட வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிராமங்கலம் தான். கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். திடீர்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பாப்பாவை வேன் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வரலாமா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே, ராவுகாலத்தில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டோம். வரப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா பச்சை பச்சைன்னு சூப்பராக அழகாக இருந்தது. நடுவில் சின்னதாக ஒரு ரோடு, கிராமத்தில் ரெண்டு சைடும் பச்சை பச்சைன்னு இயற்கையான காற்று, அதில் வர அந்த கிளி குயிலோட சத்தம், அது நடுவில் சின்ன ரோட்டில் வந்து நல்ல மெல்லிசையான பாட்டு கேட்டுட்டு போகிற மாதிரி ஒரு பேருந்து இல்லைன்னா கார் எது வேணாலும் இருக்கலாம். நம்ம இப்படி போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரோட்டில் எவ்வளோ அழகாக இருக்கும். நமக்கு உண்மையாகவே உள்ள மனசில் உள்ள எல்லா கஷ்டமுமே போயிடும். நான் வண்டியில் தான் போயிருந்தேன். எனக்கே இது பார்க்கும்போது, நான் கோயிலுக்கு போகிறப்ப அங்கே நின்று ரொம்ப என் கஷ்டத்தை சொல்லி அழுதுட்டு இருந்தேன். வரப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப நான் அப்படியே மறந்து வந்துட்டேன். நான் கோயிலில் போயிட்டு அழுதுட்டு இந்த மாதிரி என் கஷ்டத்தை சொல்லி மனசுக்குள்ளேயே அழுதுட்டு வந்தேன் அப்படின்னா, திரும்ப இதுக்கப்புறம் வந்து அந்த கஷ்டம் எனக்கு ஞாபகம் வராது. ஏதோ ஒரு ரிலீஃபாக இருக்கும், ரிலீஃபாக எனக்கு இருக்கும். அதனால தான் எனக்கு அங்கே போனோடனே என் கவலையெல்லாம் சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுக வந்துடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கதிராமங்கலம் கோவில் உள்ளார வந்து வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு எழுதியே போட்டிருப்பாங்க. அதனால் ஃபோனை எதுவுமே எடுக்கல. வீட்டில் இருந்த ஃபோட்டோ தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இவங்க தான் வனதுர்க்கை அம்மா. இங்கே வந்து பருத்தி பாலில் செஞ்ச அல்வா ரொம்ப ஃபேமஸ். இந்த வாட்டி அந்த கடையை தேடி தேடி பார்த்தோம், காணல, வந்துட்டோம். சரி வந்தோடனே வீட்டுக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா மணி 1:30 ஆயிடுச்சு. அதனால அவசர அவசரமாக முருங்கைக்கீரை வச்சுருந்தாங்க, உருவி வச்சுருந்தாங்க. அதை வந்து அப்படியே கூட்டு செஞ்சுட்டு நம்ம வீட்டில் செஞ்ச தாளிப்பு வடகம் இருக்குது, அதை போட்டு தாளித்து விட்டுட்டேன். தாளித்து விட்டுட்டு திரும்ப சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான் செஞ்சுருந்தேன். இது எங்கள் வீட்டில் ஃபேவரெட். இது மாதிரி செஞ்ச பூண்டெல்லாம் தட்டி போட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், காலி பண்ணிவிடுவாங்க, மிச்சம் ஒரு துண்டு கூட இருக்காது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லோரும் சாப்பிடுவோம். என்னன்னு தெரில, இன்றைக்கி வந்து பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ் வீடியோ எடுக்கவே நான் மறந்து போயிட்டேன். இப்போ வீடியோவுக்கு எடிட்டிங் போடுறப்ப தான் எங்கே ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப தான் பார்க்குறேன், நான் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன் போல். இப்போ தான் எனக்கு ஞாபகமே வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.